ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும், என்னுடைய குருநாதரையும், ஆதித்யாதி நவகிரகங்களையும், என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்துல தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத ப்ரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, ஆடி மாத ராசி பலன். இந்த ஆடி மாசத்தை பொறுத்த வரையிலும் விருச்சக ராசி அன்பர்களே முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, விருச்சக ராசி அன்பர்கள் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல சாமி, கொஞ்சம் ஸ்மூத்தா போச்சு. பல நாட்களுக்கு பிறகு 2 ஆண்டுகள் சிறப்பாக இருந்தது நம்ம விருச்சக ராசி அன்பர்களுக்கு. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க, பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் போய் மாட்டினாங்க. அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ நல்லா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது சாமி. ஆனா இப்ப பாருங்க, திரும்பவும் ஒரு 2020 2019 இருந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை வருது. எங்க போய் நம்ம திரும்பவும் அந்த ஸ்ட்ரகிளிங், அந்த சிக்கல்ல போய் மாட்டிப்போன்னு ஒரு மனசுல பயம் இருக்கு. அப்ப விருச்சக ராசி என்பர்களே, மீண்டும் ஏதேனும் சிக்கல்ல போய் மாட்டிப்போமான்னு ஒரு பயம் இருக்கா? அல்லது சம்பந்தம் இல்லாத ஏதேனும் பிரச்சனைகள் உங்களை தேடி வருகிறதா? வம்பு வழக்குகளாக இருக்கலாம். அந்த பாருங்க, இப்போ திடீர்னு ஒரு பையன், அஜித்குமார்னு ஒரு பையன் நம்ம பார்க்கணும். டிவி திறந்தா எந்த இடத்துக்கு போனாலும் அந்த பையனுடைய செய்திகள் தான். அந்த பையன் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சாவி வாங்கும்போது நினைச்சிருப்பானா, நமக்கு இப்படி ஒரு மரணம் நிகழப்போகுது, நமக்கு இப்படி ஒரு 2 நாள் கதற கதற துடிக்க துடிக்க அடிக்க போறாங்கன்னு அந்த பையன் நினைச்சு பார்த்துருப்பானா? உயிர் போகும்னு நினைச்சு பார்த்துருப்பானா? ஆனா பாருங்க, அந்த பையனை இழந்ததற்கு ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் என்பதை போல அந்த பையன் உயிர் கொடுத்து அந்த குடும்பத்திற்கு உயிர் கொடுத்திருக்கிறார். இவன் தன்னோட உயிரை கொடுத்து அந்த குடும்பத்தையே வாழ வச்சிருக்கிறார். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, இதே போல திடீர்னு தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. நல்ல முறையில தூங்கி எழுந்து சிறப்பான முறையில் நீங்க நாளும் கோளும் நேரமும் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போவீங்க. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் மாறும். நமக்கு தெரிஞ்ச ஒரு நெருங்கிய ஒரு டாக்டர் குடும்பம் பெரிய விபத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க. ரோடு ஆக்சிடென்ட், பெரிய அன்னைக்குதான் வந்து நம்மகிட்ட எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போறாங்க. பாருங்க, எங்கேயோ போறவங்க எப்படியோ 4 பேரும் வண்டி ஃபுல் டேமேஜ், பட் அவங்க காப்பாற்றப்பட்டுட்டாங்க, உயிர் பொழைச்சிக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க நினைச்சு பார்க்குறாங்க, சாமி நான் உங்களை மீட் பண்ணணும்னு எனக்கு ஐடியாவே இல்லை, அந்த வாங்கின எலுமிச்சம்பழம் தான் சாமி தெய்வமா வந்து எங்களை காப்பாத்தி இருக்கு, இல்லைன்னா நாங்க 4 பேரும் நீங்க பேசவே முடியாது சாமி. அப்போ அது போல எதிர்பாராத ஒரு சில திருப்பங்கள், அது முன்னேற்றமாகவும் இருக்கலாம், மாற்றமாகவும் இருக்கலாம், எல்லாம் உங்களை ஏதேனும் கொண்டு போய் தர தரன்னு ஒரு சிக்கல்ல மாட்டி விடக்கூடிய விஷயமாகவும் இருக்கலாம். நன்மைகளாக இருக்குமே ஆனால் மகிழ்ச்சி. அதுவே தேவையில்லாத கலகம், தேவையில்லாத தீர்ப்புகள், ஜட்ஜ்மெண்ட், அந்த மாதிரி சட்ட சிக்கல்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாசம் உங்க ராசிக்கு 10வது வீட்டுல ராசிநாதன் செவ்வாய், கர்மஸ்தானத்துல செவ்வாய், வீடு கொடுத்த சூரியன் 9ல. இந்த ஆடி மாசம் மாதிரி ஒரு அற்புதமான மாசம் மீண்டும் அமையாது. இதே ஆடி மாசம் மீண்டும் செவ்வாய் வந்து 10ல உட்கார வரான்னு நமக்கு தெரியாது. அப்ப வீடு கொடுத்த செவ்வாய் கர்மஸ்தானத்தில் 10வது வீட்டுல சூரியனுடைய வீட்டுல, வீடு கொடுத்த சூரியன் 9வது வீட்டுல, அற்புதமான கால நேரம். விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், நீங்க எடுத்த முயற்சிகளிலே வெற்றி, பாக்கியஸ்தானம் சிறந்து விளங்குகிறது. நிறைய கோவில் கொடை, கோவில் திருவிழாக்களுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. ஆலய வழிபாடுகள் கைங்கரியத்திலே ஈடுபடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு, ஊர்கோவில்கள் வழிபாடு, கிராம தெய்வம், இது போன்ற குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா உங்களுக்கே தெரியாது, நிறைய பரிகார பூஜைகள் நடைபெறும். ஏன்னா நம்ம செய்வோம்னு உங்களுக்கு தெரிஞ்சாதானே நீங்க முன்னாடி பிளான் பண்ண முடியும். அப்போ உங்க நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுதுன்னு அர்த்தம். எப்ப குலதெய்வ வழிபாடு, கைங்கரியம், தான தர்மங்கள் அல்லது பரிகார பூஜைகள்லாம் நடக்க போகுதுனாலே என்ன அர்த்தங்க? உங்க பிரச்சனைகள் முடிய போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அந்த குழப்பங்கள், உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அங்க உங்க மனசுலயோ வேலையிலேயோ தொழிலையோ இருக்கக்கூடிய வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாப்ல அந்த பிரச்சனைகள் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அதனாலதான் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அப்ப அங்க 9, 10 வேலை செய்யுது. ஜென்ம ஜென்மாந்திரத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். நிஜமாகவே ஏற்கனவே ஆடி மாசம் பிறந்தவர்கள், இயற்கையாகவே ஆடி மாசம் பிறந்திருப்பாங்கல்ல, யாருக்கெல்லாம் சூரியன் கடகத்துல இருக்கோ அவங்களுக்கு 2 மடங்கு வெற்றி, டபுள் மடங்கு லாபம். ஆடி மாசம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் டபுள் மடங்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர். குறிப்பா உங்களுக்கு இருந்து வரக்கூடிய ஏமாற்றங்கள், தொழில ஏமாற்றங்கள், சொன்ன டைம்ல முடியாமல் இருக்கிறது, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் இருப்பது, அல்லது நீங்க யாரை ரொம்ப தொழில பிசினஸ்ல வேலையில நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, நீங்க யாரை வந்து வேணாம்னு வெளியில அனுப்புறீங்களோ அவங்க ரொம்ப யோகமா சிறப்பா இருக்கிறது. புரியுதுங்களா? நீங்க யாரை வேணாம், இது வந்து நமக்கு ஒத்து வராதுன்னு அனுப்புறீங்களோ, நம்பாம இருக்கிறீங்களோ அவங்க ரொம்ப சிறப்பா வந்துடுறது. இதெல்லாம் நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்ப மாற்றங்கள், பெரிய பெரிய விபத்துக்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட தாண்டி ஆயுள் பாவங்கள் வளரும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்கள். உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். உடல்நிலை பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஆரோக்கிய பிரச்சனைகள், கேன்சரு அல்லது ஒரு ஆப்ரேஷனு, பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், ஹீமோதெரப்பி, பிளட் ரிலேட்டடாக சுகர்ஸு, பிபி, இதனால வரக்கூடிய நோய்கள், மெயினாக ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்டது. 30 வயசு 40 வயசு ஆகுது அவங்களுக்கெல்லாம் கூட திடீர்னு இது இன்னும் ஒரு இடர்பாடுகள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சின்ன குழந்தைக்கு கூட சொல்தான் பால அரிஷ்டம்னு பேரு. அப்போ அந்த மாதிரி ஆயுள் பிரச்சனைகள், ஆட்டிசம் ப்ராப்ளமா இருக்கலாம், வளர்ச்சி குன்றியதாக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் உடல்நிலை ஆரோக்கியம் மேலோங்கும். ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் ஆகும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்கள். அப்போ ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணலாம், தன்வந்திரி ஹோமம் பண்ணலாம். அப்போ உங்க ராசிக்கும் உங்க ஜாதகத்துக்கும் அதை ஒப்பிட்டு மேட்ச் பண்ணி என்ன செய்யலாம்ங்கிறத பார்த்து செய்வீர்களே ஆனால் முன்னுக்கு வர முடியும். குறிப்பா பிஸ்னஸ்ல முன்னுக்கு வரணும், தொழிலில் முன்னுக்கு வரணும் அப்படின்னாக்கா அந்த கடை வச்சிருக்க சாமி, கடை பார்த்துருக்குறோம், நல்லா போயிட்டு இருக்கு, இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஏன்னா நாம திருநெல்வேலி சைடில் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அவங்க எல்லா இடத்துலையும் ஹோட்டல் வச்சுருக்காங்க, துபாயில் கூட வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சட்ட சிக்கல், வியாபாரத்தில் பிரச்சனை. அப்புறம் அது கிட்ட போய் பார்க்கும்போது ஒரு பூமி தோஷம். அப்புறம் அந்த பூமி தோஷத்தை அவங்களுக்கு அங்கே நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம். பெரிய அவங்க இல்லாமல் பெரிய தோட்டம் வச்சுருக்குறாங்க, பெரிய தோப்பு. அந்த தோப்பு வாங்கினதுக்கு பிறகுதான் இந்த வியாபாரம் வந்து ரொம்ப பிரச்சனை படுத்துருச்சு. அப்போ ஏதோ இங்கே ஒரு இடம் வாங்கும்போது இந்த தன்மை அவங்க வாழ்க்கையே பிரதிபலிக்குது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ இந்த கஷ்டம் எதனால் வந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.